கலைகளும் கோபுரங்களும் நிறைந்த தஞ்சை சோழர்களின் புகழ் முழங்கும் மண். ஒரு காலத்தில் மங்கிப் போன அதன் பொலிவை மீட்டெடுத்து சோழப் பேரரசின் புகழ் விதையை மண்ணில் ஆழமாக விதைத்த மாவீரன் விஜயாலய சோழன். வீரம் விளைந்த மண்ணில் விவேகம் கொண்ட வேந்தன் எனப் போற்றப்படும் அந்த மாமன்னனின் தவப்புதல்வனே ஆதித்தன். இளவரசனாக இருந்தபோதே தந்தையைப் போலவே வீரத்திலும் அரசியல் நுட்பத்திலும் இணையற்றவன் எனத் திகழ்ந்தான். சிறு வயது முதலே போர்ப்பயிற்சிகளிலும் அரச தந்திரங்களிலும் தன்னை மெருகேற்றிக் கொண்டான். குடிமக்கள் நலனே கோல் எனக் கொண்டு போர்க்கள உத்திகள், அரச நீதி என அனைத்திலும் தன்னை தயார்படுத்திக் கொண்டான். தந்தையின் வழிநடத்தலில் ஒரு சிறந்த மன்னனுக்குரிய அத்தனை குணாதிசயங்களையும் இவன் தன்னகத்தே சுவீகரித்துக் கொண்டான். மன்னன் எவ்வழி, மக்கள் அவ்வழி என்பதற்கு இணங்க இவன் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தான். கிபி 871ஆம் ஆண்டு தந்தை விஜயாலய சோழனின் மறைவுக்குப் பின்னர் ஆதித்தன் சோழ சிம்மாசனம் ஏறினான். முன்னோர் புகழை மீட்டெடுக்கும் மாபெரும் கனவுகளையும் ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தின் பொறுப்பையும் தன் தோள்களில் சுமந்து இவன் அரியணை அமர்ந்தான். அக்காலத்தில் சோழ நாடு சிறியதாக இருந்த போதிலும் ஆதித்தனின் மனதிலோ விரிந்து பரந்த சோழப் பேரரசின் கனவுகள் துளிர்விட்டிருந்தன. ஆதித்தன் அரியணை ஏறிய காலம் சோழர்களின் எழுச்சி வடக்கில் வலிமை வாய்ந்த பல்லவ பேரரசுக்கு பெரும் சவாலாக அமைந்தது. பல்லவ மன்னன் அபராஜிதன் தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்த முயன்றான். சோழர்களைக் கட்டுப்படுத்த அவன் பல வழிகளில் முயன்றான். ஆனால் ஆதித்தன் வெறும் போர் வீரனாக மட்டுமல்லாமல் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஆட்சியாளனாகவும் இருந்தான். அவன் தனது படைகளை சீரமைத்தான். திறமையான தளபதிகளை நியமித்தான். நவீன போர் வியூகங்களை வகுத்தான். சோழர்களின் இராணுவ பலம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. பல்லவர்கள் இந்த காலகட்டத்தில் கங்கர்கள், பாணர்கள் போன்ற சிற்றரசர்களுடன் கூட்டணி அமைத்து பெரும் பலத்துடன் திகழ்ந்தனர். இந்தச் சூழலை ஆதித்தன் நன்கு உணர்ந்திருந்தான். தனது ராஜதந்திரத்தின் மூலம் அவன் கங்க மன்னன் பிரிதிவிபதியுடன் ஒரு வலிமையான கூட்டணியை அமைத்தான். இந்த கூட்டணி சோழர்களின் பலத்தை மேலும் அதிகரித்தது. எதிரிகளை எதிர்த்து நிற்க நண்பர்களின் துணையும் வலுவான திட்டமிடலும் அவசியம் என்பதை ஆதித்தன் அறிந்திருந்தான். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். ஆதித்த சோழன் தனது வலிமை மிக்க படைகளுடன் பல்லவ நாட்டின் மீது படையெடுத்தான்.
திருப்புறம்பியம் போர்க்களம் ஒரு மாபெரும் இரத்தக்களரி போருக்கு சாட்சியாக அமைந்தது. இந்த போரில் ஆதித்தனின் வியூகங்களும் அவரது வீரர்களின் பராக்கிரமமும் பல்லவ மன்னன் அபராஜிதனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. கடுமையான சண்டைக்குப் பிறகு அபராஜிதன் இந்த போரில் படுதோல்வியுற்றான். இந்த போர் பல்லவ பேரரசின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. திருப்புறம்பியம் போரின் வெற்றி சோழ பேரரசின் வரலாற்றில் ஒரு பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நிகழ்வு. இதன் மூலம் வளமான தொண்டை நாடு சோழர்களின் கட்டுப்பாட்டிற்கு வந்தது. இந்த வெற்றி சோழ பேரரசின் எல்லைகளை விரிவுபடுத்தியது மட்டுமல்லாமல் தென்னிந்திய வரலாற்றில் சோழர்களின் ஆதிக்கத்தை உறுதிப்படுத்தியது. இந்த போரின் வெற்றி ஆதித்தனின் பெயரையும் வீரத்தையும் தென்னிந்தியா முழுவதும் பரப்பியது. சோழர்களின் கொடி தொண்டை நாட்டின் எல்லைகளில் கம்பீரமாக பறந்தது. தொண்டை நாட்டைக் கைப்பற்றிய பிறகு ஆதித்தனின் பார்வை கொங்கு நாட்டின் மீது திரும்பியது. வளமான நிலப்பரப்பைக் கொண்ட கொங்கு நாடு சோழ பேரரசின் விரிவாக்கத்திற்கு மிகவும் அவசியமானது என்று ஆதித்தன் கருதினான். அப்பகுதியில் பாண்டியர்களும் சேரர்களும் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். அங்கு ஒரு நிலையற்ற சூழல் நிலவியது. ஆதித்தன் இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொண்டு கொங்கு நாட்டின் மீது படையெடுத்தான். அவன் தனது படைகளின் பலத்தையும் துல்லியமான திட்டமிடலையும் கொண்டு கொங்கு நாட்டையும் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். பாண்டியர்களையும் சேரர்களையும் திறமையாக அடக்கி கொங்கு நாட்டின் மீது தனது ஆதிக்கத்தை நிலைநிறுத்தினான். இந்த வெற்றி சோழப் பேரரசை மேலும் விரிவுபடுத்தியது. தெற்கே பாண்டிய நாடும் வடக்கே கங்க நாடும் எல்லைகளாக அமைய சோழ சாம்ராஜ்யம் ஒரு பரந்த நிலப்பரப்பை உள்ளடக்கியது. ஆதித்தனின் இந்த தொடர்ச்சியான வெற்றிகள் அவரது அசைக்க முடியாத இராணுவ திறமைக்கும் சரியான நேரத்தில் துணிச்சலான முடிவெடுக்கும் திறமைக்கும் சான்றுகளாக அமைந்தன. அவன் வெறும் வெற்றிகளை மட்டுமே குவிக்கவில்லை. ஒரு பகுதி கைப்பற்றப்பட்டவுடன் அங்கு நிலையான நிர்வாகத்தையும் ஏற்படுத்தினான். இதன் மூலம் மக்கள் அமைதியாகவும் செழிப்பாகவும் வாழ வழிவகை செய்தான். புதிய நீர்ப்பாசன வசதிகள், சாலைகள், வணிகப் பாதைகள் என பல மேம்பாட்டுத் திட்டங்களை அவன் செயல்படுத்தினான். இந்த பகுதிகள் சோழ பேரரசின் ஒருங்கிணைந்த பகுதிகளாக மாறின. ஆதித்த சோழன் வெறும் போர்க்குணமிக்க மன்னனாக மட்டுமல்லாமல் சிறந்த கலை மற்றும் ஆன்மீகப் பற்று கொண்டவனாகவும் விளங்கினான். அவன் சிவபெருமானின் தீவிர பக்தன். தனது ஆட்சிக் காலத்தில் பல சிவன் கோயில்களைக் கட்டினான். குறிப்பாக காவிரி ஆற்றின் இரு கரைகளிலும் எண்ணற்ற சிவன் கோயில்களை அவன் கட்டினான். இவன் கட்டிய கோவில்கள் கற்றளிகள் என்று அழைக்கப்பட்டன.
இந்த கற்றளிகள் ஏன் சிறப்புமிக்கவை தெரியுமா? ஆதித்தனுக்கு முன் இருந்த மன்னர்கள் பல கோயில்களை செங்கற்களால் கட்டியிருந்தனர். ஆனால் செங்கற்களால் கட்டப்பட்ட கோயில்கள் நீண்ட காலம் நிலைக்காது என்பதை உணர்ந்த ஆதித்தன் அந்தக் கோயில்களை அகற்றி கருங்கற்களால் வலிமையான புதிய கோயில்களை கட்டினான். இது கோயில்களின் நீண்டகால நிலைப்புத்தன்மைக்கு வழிவகுத்தது மட்டுமல்லாமல் சோழர் கட்டிடக்கலைக்கு ஒரு புதிய பரிமாணத்தையும் வழங்கியது. திருவையாறு, கும்பகோணம், சிதம்பரம் போன்ற இடங்களில் அவன் கட்டிய கோயில்கள் இன்றும் அவரது கலை மற்றும் ஆன்மீக ஈடுபாட்டிற்கு சான்றுகளாக விளங்குகின்றன. இவருடைய காலத்தில் சிற்பக்கலை மற்றும் கட்டிடக்கலை பெரும் வளர்ச்சி கண்டது. இந்த கோயில்கள் வெறும் வழிபாட்டுத் தலங்களாக மட்டுமல்லாமல் கலை மற்றும் கலாச்சார மையங்களாகவும் திகழ்ந்தன. இசைக் கச்சேரிகள், நாட்டிய நிகழ்ச்சிகள், சமயச் சொற்பொழிவுகள் என இவை பலவற்றிற்கும் மையமாக இருந்தன. இந்த கோயில்கள் மக்களின் ஆன்மீக வாழ்க்கையை வளர்த்தது மட்டுமல்லாமல் அன்றாட வாழ்க்கையிலும் ஒரு முக்கிய பங்கை வகித்தன. சமூக பிணைப்பை வலுப்படுத்தும் இடங்களாகவும், கல்வி மையங்களாகவும், கலைகளை வளர்க்கும் இடங்களாகவும் அவை திகழ்ந்தன. ஆதித்தன் கட்டிய கோயில்கள் இன்று நாம் காணும் கம்பீரமான சோழர் கோபுரங்களுக்கும் சிற்பங்களுக்கும் ஒரு அடித்தளமாக அமைந்தன. ஆதித்தன் தனது மக்களின் நலனில் மிகுந்த அக்கறை கொண்ட மன்னனாக விளங்கினான். விவசாயம்தான் ஒரு நாட்டின் முதுகெலும்பு என்பதை அவன் நன்கு உணர்ந்திருந்தான். அவன் விவசாயத்தை மேம்படுத்த பல நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்தினான். புதிய ஏரிகள் வெட்டப்பட்டன. பழைய குளங்கள் தூர்வாரப்பட்டு ஆழப்படுத்தப்பட்டன. பாசன வசதிகள் மேம்படுத்தப்பட்டன. இதன் மூலம் விவசாய உற்பத்தி அதிகரித்தது, மக்கள் செழிப்படைந்தனர். சோழ நாடு நெற்களஞ்சியமாக மாறியது. அவன் வெறும் விவசாயத்துடன் நின்றுவிடவில்லை. வணிகத்தையும் வர்த்தகத்தையும் ஊக்குவித்தான். புதிய சாலைகள் அமைக்கப்பட்டன. பாதுகாப்பான வணிகப் பாதைகள் உருவாக்கப்பட்டன. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வணிகம் செழித்தது. இது சோழ பேரரசின் பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டது. மக்கள் மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் வாழ்ந்தனர். ஆதித்தன் தனது ஆட்சிக் காலத்தில் பல பட்டப் பெயர்களை பெற்றான். அவற்றுள் சில அவரது சிறப்பு பண்புகளை எடுத்துரைப்பவை. கோதண்டராமன் என்ற பெயர் அவனுக்கு கிடைத்திருந்தது. இது அவருடைய வில்வித்தையிலும் போர்த்திறமையிலும் அவன் கொண்டிருந்த சிறப்பை குறிக்கிறது. அவன் ராமபிரானைப் போல் வில்வித்தையில் சிறந்து விளங்கினான் என்பதால் இந்த பெயர் ஏற்பட்டது. மற்றொரு முக்கியமான பெயர் காவிரிநாடன். காவிரி ஆற்றின் இரு கரைகளிலும் அவன் கட்டிய எண்ணற்ற சிவன் கோயில்களாலும் காவிரி பாயும் சோழ நாட்டின் மீது அவன் கொண்டிருந்த எல்லையற்ற பற்றினாலும் இந்த பெயர் அவனுக்கு பொருந்திப் போனது.
காவிரி ஆற்றின் சிறப்பை அவன் தனது பெயரால் கொண்டாடினான். மேலும் அவன் கருங்கற்களால் வலிமையான கோயில்களைக் கட்டியதைக் குறிக்கும் விதமாக கற்றளி கண்ட ஆதித்தன் என்றும் அவன் அன்புடன் அழைக்கப்பட்டான். ஆதித்தன் தனது ஆட்சியைச் சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேல் திறம்பட நடத்தினான். அவனது ஆட்சிக்காலம் சோழப் பேரரசின் பொற்காலத்தின் தொடக்கமாக அமைந்தது. அவனது வீரம், நிர்வாகத் திறமை, கலை மற்றும் ஆன்மீக ஈடுபாடு, மக்கள் நலனில் கொண்ட அக்கறை ஆகியவை அவனை ஒரு சிறந்த மன்னனாக வரலாற்றில் நிலைநிறுத்தின. அவன் விட்டுச் சென்ற பாரம்பரியம் அவனது மகன் முதலாம் பராந்தக சோழன் மற்றும் அதற்குப் பின் வந்த மன்னர்களின் காலத்தில் சோழப் பேரரசு மாபெரும் வளர்ச்சி அடைய வழிவகுத்தது. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்ற மாமன்னர்களின் எழுச்சிக்கு ஆதித்தன் அமைத்த அடித்தளமே காரணம். ஆதித்த சோழனின் கதை வெறும் போர் வெற்றிகளின் தொகுப்பு மட்டுமல்ல, அது ஒரு சாம்ராஜ்யத்தின் உதயத்தையும் அதன் பெருமையையும், ஒரு மன்னன் தனது மக்களை எப்படி அன்புடனும் அர்ப்பணிப்புடனும் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதையும் நமக்கு நினைவூட்டுகிறது. அவன் இன்றும் நமது வரலாற்றில் ஒரு ஒளிமிகுந்த அத்தியாயமாக பிரகாசிக்கிறான். மீண்டும் ஒரு சாம்ராஜ்யத்தில் அடியெடுத்து வைப்போம்.